நடுவர் அவர்களே, நான் இப்படிலாம் சாத்வீகமாக பேசணும்னு நினச்சிக்கிட்டு தான் வந்தேன். எனக்கு முன்னாலே பேசிய என்னுடைய அன்பு சகோதரர் திரு ராஜா இன்றைக்கு பேசியிருப்பதெல்லாம் பார்த்தால், இந்த ஊரில் போலீஸ் ஸ்டேஷன் இருந்தால் ஈவ்டீசிங் வழக்கில் உள்ளே போட வேண்டிய மூணு ஆட்கள் இங்கே உட்கார்ந்துருக்கிறார். இதுக்கப்புறம் இவர் கிளம்பி வேற ஊருக்கு போகணும். நான் மதுரைக்கு நடந்தே போகிறேன்னு வேற சொல்லியிருக்கார். ஏன் உருண்டுட்டு போங்களேன், எதுக்கு நடந்துட்டு போகணும்? என்ன பேச்சு! ஏதாவது ஒரு வார்த்தை அவர் சொன்னதில் ஒரு சத்தியம் இருந்ததா? கல்யாண வீட்டில் பொய் பேசக்கூடாதுங்க. நம்முடைய திருமணம் என்பதே ஏன் அக்னியை வச்சு செய்கிறோம்? ஏனென்றால் அதற்கு முன்னாலே பொய் சொல்லக்கூடாது என்பதை என்பது நம்முடைய மண்ணினுடைய தாத்பரியம். கல்யாண வீட்டில் மூணு பேர் இவ்வளவு பொய் சொல்லியிருக்காங்க. அதனால தான் ஆண்கள் ரொம்ப யோசிச்சு யோசிச்சு, இங்கே இருக்கிற ஆண்கள் எல்லாம் ரொம்ப உண்மைக்கு கட்டுப்பட்டவர். அதனால தான் ரொம்ப யோசிச்சு யோசிச்சு கம்மியாக கைத்தட்டிருக்கீங்க. அவங்க பேசின பொய்யை தாங்க முடியாமல். ஆனால் அவர்களையும் மயக்குகின்ற பேச்சு திறமை அன்பு சகோதரர் ராஜா அவருக்கு இருப்பதால் உங்களை அறியாமல் கைத்தட்டி விட்டீர்கள். கடவுள் உங்களை மன்னிக்கட்டும். என்ன தப்பு கண்டுபிடிச்சிருக்காரு? ஒரு அம்மா ஒரு வீட்டுக்கு போச்சுன்னு கவிதா சொல்லிச்சு. அங்கே போனால் அந்த பொண்ணு கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி இருந்தால் ரெண்டு வளையலை கழட்டி கொடுத்துட்டு வந்திருக்கு. இவருக்கு அது பொறுக்கல. அது எப்படி ஒரு மகளுக்கு மாத்திரம் ரெண்டு வளையலை கழட்டி கொடுக்கலாம்? அந்த அம்மாவுக்கு மொத்தமே ரெண்டு வளையல்கள் தான் இருந்தது என்று உங்களுக்கு யார் சொன்னது? வீட்டில் இன்னும் ரெண்டு வளையல் வச்சிருக்கு, அந்த பொண்ணு வீட்டுக்கு போகும்போது அதை போட்டுட்டு போய் அவளுக்கு கொடுக்கும். இதெல்லாம் கூடவா சார் உங்களுக்கு விளக்கமாக நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்க முடியும்? அந்த ஒரு சகோதரர் என்ன பண்ணார்? டீ கொடுத்தாரு.
என் நிலைமை இப்படி ஆகி போச்சு ஐயா. அதான் அதான் ரெண்டு பேர் நிலைமை தான்.
அவர் டீ கொடுத்தாரா? இவர் சொல்றாரு, நடுவர் தான் பேச ஆரம்பித்து விட்டாரு, அப்போது நடியில் வந்து உங்களுக்கு இஞ்சி டீ வேணுமா, உங்களுக்கு லெமன் டீ வேணுமா என்று கேட்க முடியுமா? ப்ரோக்ராமை பாதியில் நிறுத்த முடியுமா? அந்த பொறுப்பு ஒரு ஐயா மன்னிச்சுக்குங்கய்யா, நான் என் கட்சிக்கு நான் பேசணும் ஐயா. அந்த பொறுப்பை ஒரு பெண்ணிடம் கொடுத்திருந்தால் மேடைக்கு வருவதற்கு முன் கேட்டிருப்பார் உங்களுக்கு என்ன டீ வேணும்னு. மேடையில் வந்து பேச ஆரம்பிச்சப்பறம் உங்களுக்கு என்ன டீ வேணும்னு கேட்போமா நாங்கள்?
ம்
என்ன அடிப்படையே புரியாம மூணு பேர் இருக்காங்க. இவங்க கட்சியே சரியில்லையா? முதல்ல இவர் இவர்கள் பேசுவதெல்லாம் அவை குறிப்பிலிருந்து நீக்குங்கள். ஆனால் நான் சொல்றேன், அவர் ஓடி ஓடி டீ கொடுத்தாருல்ல, நாங்கள்லாம் உட்கார்ந்துருந்தோம். அந்த அந்த அவர் செய்த உபசரிப்பை நாங்கள் வாங்கி கொண்டோம். நீங்கள் எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க. ஆனால் இந்த கூட்டத்தில் ஐயாவுடைய குடும்பத்திலிருந்து அவருடைய தாயோ சகோதரியோ மனைவியோ மகளோ இருந்தால் மனசுக்குள்ள எல்லாரும் சந்தோஷப்பட்டிருப்பீங்க இவர் ஓடி ஓடி உபசரிச்சாருன்னு. அவர் வீட்டு பெண்ணு மனைவியோ மகளோ இருந்தால் மனசுக்குள்ள நினச்சிக்க, இந்த ஆள் ஓடி ஓடி பாவி எவ்வளோ கஷ்டப்படுது பாரு. அவர்கிட்ட வந்து அந்த அம்மா கேட்டிருக்கோம், ஏங்க நீங்கள் முதல்ல டீ சாப்பிட்டீங்களான்னு கேட்டிருக்கோம். இத்தனை பேருக்கு டீ வேண்டுமா என்று அந்த சகோதரர் கேட்டார். அவருக்கு டீ வேண்டும் என்று இங்கே நீங்க ஏதாவது ஒரு மனசு நினைத்திருக்கும் என்றால் அவர் வீட்டு பெண், அவருடைய மனைவி, அவரோட அம்மாவோ அவரோட தங்கச்சியோ தான் நினைச்சிருக்கோம். உண்மையா இல்லையா அது?
ம்
இங்க இருந்தா நினைச்சிருப்பாங்களா இல்லையா? சொல்லுங்க நீங்க மனசாட்சியோட.
வேண்டாம்னு சொல்லுவாராம்மா, அப்புறம் வீட்டுக்கு போக வேண்டாமா?
ராஜா சார் சொல்றாரு, ஒரு பெண்ணுக்கு பத்தாயிரம் ரூபாவை என்ன தெரியாது. இதுக்கு தான் சொன்னேன் ஈவ்டீசிங்ல உள்ள போடணும். இருபத்தஞ்சு நாள் இவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட் கேஷியர் ஒரு பெண்ணு. ஆனால் சொல்லுங்க நீங்க, நானே பார்த்துருக்கேன் ஒரு பெண்ணு தான். இவர் சொல்றாரு பத்தாயிரம் ரூபாவை கவுண்ட் பண்ண தெரியாதான், பாதியிலேயே விட்டுட்டு அழுமா. நாங்களாவது பத்தாயிரம் ரூபாவை கவுண்ட் பண்ண தெரியாம தான் தவற விடுவோம். பத்தாயிரம் ரூபாயே காணாம போக்குவது ஆண்களா பெண்களா? எத்தனை டாஸ்மார்க் வாசல் மார்க் வாசல்ல எத்தனை காசு காணாம போயிருக்குங்க?
அவன் எங்களை நம்பி தானேப்பா திறந்து வச்சிருக்கான்.
அப்ப அவர்களுடைய நம்பிக்கை பொய்த்து போகக்கூடாது என்ற நல்ல எண்ணம் கொண்ட ஆண்களால் வீட்டுக்கு பத்தாயிரம் ரூபாய் நஷ்டம் ஆகுதா இல்லையா? காசை வேஸ்ட் பண்ணிட்டு இவர் சொல்றாரு என்ன தெரியாதான். அந்த அம்மா வீட்டுக்காரரை கூப்பிட்டுச்சான், நீங்க பாதி நாள் போய் எண்ணாம இருந்தீங்களா, அப்பெல்லாம் யார் சார் கவுண்ட் பண்ணுது உங்க பேங்க்ல? என்னங்க அநியாயமா பேசுறீங்க? அழுகினி சுத்தர்களா நாங்கள் எல்லாம், பெண்கள்லாம் அழறாங்க அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. பெண்கள்லாம் அழறோங்க, நான் இல்லை இல்லை மறுக்க போகிறது, நாங்கள் அழறோம். ஒரு மன வருத்தம், ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, ஒரு பிரச்சனைன்னா அழுதுருவோம். அழுது முடிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாகி அடுத்த வேலைக்கு நாங்கள் போயிடுவோம். அழவும் தெரியாமல் மனசுலேயே வச்சுக்கிட்டு வேதனையை உள்ளேயே வச்சு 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 பூட்டி அதிகமாக ஹார்ட் அட்டாக் ஆணுக்கு வருதா பெண்ணுக்கு வருது? அழுவது is stress buster, நல்லது. அதோட முடிச்சு தூக்கி போட்டு நாங்கள் போயிடுவோம்ல. உங்களை நினைச்சா எங்களுக்கு பாவமாக இருக்கு, அழறத்துக்கு கூட கதி இல்லாத ஆண்களை கடவுள் படைத்து விட்டாரு என்று எனக்கு வருத்தமாக இருக்கிறது. அப்புறம் அந்த பொ கவிதா சொல்லிச்சு, அது பெண் குழந்தை உண்டியல்ல சே, அது எல்லாருக்கும் தெரியுங்க. ஆண் பெண் ரெண்டு பிள்ளைகள் இருக்கிற எல்லாருமே ஒத்துப்பாங்க. பெண் குழந்தை தான் அதை பத்திரமா வச்சுருக்கோம். ஒரு பொம்மை வாங்கி கொடுத்தீங்கன்னா அந்த பொம்மை பொம்மையாக இருக்கும். ஆண் பிள்ளைக்கு ஒரு பொம்மையை வாங்கி கொடுத்தா உடனே ரெண்டாக பிக்கும். அது அவங்க சுபாவம். அது இவங்க சொல்கிறாரு, அந்த பெண் குழந்தை போய் சொல்லிச்சா, அண்ணே ஓ உண்டியல்லேருந்து எனக்கு கூட. அப்போ இவரே தானே ஒத்துக்கிறாரு, ஆண்கள் தான் ஏமாந்த சோனகிரியாக இருக்காங்க அப்படின்னு இவர் தானே ஒத்துக்கிறாரு. அப்போ நீ ஏன் கொடுத்த? அப்போ என்னுடைய உண்டியலில் நான் தான் காசை வைத்துக் கொள்வேன், அப்படித்தான் எனக்கு ராஜா சார் சொல்லி கொடுத்து. அப்படி ஏதாவது பிள்ளை சொல்லுதா? அந்த பொ அந்த பொண்ணு கேட்டால் நீ ஏன் கொடுக்குறப்ப? அப்போ நீங்கள் தானே ஏமாந்து போறீங்க, நீங்கள் தானே ஒத்துருக்கீங்க. சுதாமூர்த்தியினுடைய வாழ்க்கை வரலாறு வரலாற்றை படித்து விட்டு பேசுங்க ராஜா சார். சுதாமூர்த்தியை பற்றி நீங்கள் பேசலாமா?
டெல்கோன்னு ஒரு நிறுவனம் இருக்குங்க, டாட்டாவினுடைய கம்பெனி, டாடா இன்ஜினியரிங் கம்பெனி அது. அந்த டெல்கோவில் ஜாம்ஷெட்ஜி டாட்டா அந்த கம்பெனியை உருவாக்கின முதல் டாட்டா அவர் தான் அந்த கம்பெனியை நடத்திட்டு இருந்தார். அந்த கம்பெனியில் ஆண்கள் மாத்திரம்தான் வேலைக்கு வைப்பாங்க. ஏன்னா இது நான் சொல்றது எழுபதுகள். அப்போ பெண் என்ஜினியர்ஸே ரொம்ப கம்மி. என்ஜினியர்ஸ் இருந்தாலும் பெண்களெல்லாம் வேலைக்கு சேர்க்க மாட்டாங்க. சுதாமூர்த்தி ஜாம்ஷெட்ஜி டாட்டாக்கு லெட்டர் எழுதியிருக்காங்க. அது வாழ்க்கை வரலாற்றில் இருக்கு. இவர் அந்த பக்கத்தை மாத்திரம் படிக்க மாட்டார், இவருக்கு வேணுங்கிற பக்கத்தை மாத்திரம் படிச்சுப்பார். அதை படிங்க. ஜாம்ஷெட்ஜி டாட்டாக்கு சுதாமூர்த்தி லெட்டர் எழுதியிருக்காங்க, ஏன் உங்கள் நிறுவனத்தில் ஆண் என்ஜினியர்களை மாத்திரம் வேலைக்கு வைக்கிறீர்கள், பெண்கள் என்ஜினியர்களாக இருந்தால் அவர்களுக்கு ஏன் வேலை கொடுக்க மறுக்கிறீர்கள் என்று ஒரு லெட்டர் எழுதி அந்த லெட்டரை படிச்சுட்டு ஜாம்ஷெட்ஜி டாட்டா சுதாமூர்த்தியை கூப்பிட்டு அந்த கம்பெனியில் வேலைக்கு போன முதல் பெண் என்ஜினியரே சுதாமூர்த்தி தான். என்ன இவ்வளோ கம்மியாக கைதட்டுறீங்க நீங்கள்? காளையார் கோயிலில் கைதட்டக்கூடாதுன்னு கட்டுப்பாடு எதுவும் கிடையாது. ஆனால் தன்னுடைய வேலையை விட்டுட்டு தன்னுடைய நகையும் கணவனுக்கு கொடுத்துட்டு வீட்டில் பிள்ளைகளை பார்த்து கொள்கிற வேலையை சுதாமூர்த்தி எடுத்துக்கொண்டார். அப்போ எல்லா தகுதி இருக்கு, திறமை இருக்கு, அவங்கள என்ஜினியர்னா கூட தன்னுடைய வீட்டினுடைய குழந்தைகளினுடைய நல்வாழ்க்கைக்காக தன்னுடைய கெரியரை, தன்னுடைய ஆசைகளை கூட தியாகம் செய்கிற பெண்களினால் குடும்பங்கள் வாழ்கிறதா? என்ன சார் பேசுறீங்க? அவங்க சுதாமூர்த்திட்ட போய் கேட்டாங்க, நீங்க பெட்டரா உங்க பொண்ணு பெட்டரா? இது கேட்பாங்கல்ல, உன்னை விட உன் பொண்ணு பெட்டரா? நம்மகிட்டலாம் கேட்கறது தானே. எப்படிம்மா உன்ன மாதிரியே உன் பொண்ணு சாமர்த்தியமாக இருக்குமா கேட்பான். இவங்க சுதாமூர்த்தி சொல்கிறாங்க, என்னை விட என் பொண்ணு தான் சாமர்த்தியசாலி. நாங்கள் எப்படி சொல்றீங்க? நானாவது என் கணவரை இன்ஃபோசிஸ் அதிபராக ஆக்கினேன், என்னுடைய பெண் அவளுடைய கணவரை இங்கிலாந்தினுடைய பிரைம் மினிஸ்டர் ஆக்கிட்டாங்கன்னு சுதாமூர்த்தி சொன்னாங்க. ஆமாங்க, சுதாமூர்த்தியினுடைய பெண் தான் இங்கிலாந்து பிரதமர் ரிஷி சுனக்கினுடைய மனைவி, இவருடைய இவங்களுடைய மகள் தான். என்ன பேசுறாருன்னு தெரியாம மூணு பேரும் விளம்பரத்தில் எல்லாம் பெண்கள் தானே வருகிறார்கள், அப்படி போட்டால் தான் ஆண்கள் ஏமாந்து வாங்குவாங்கன்னு அப்படி போடுறாங்க. இது இதெல்லாம் ஒரு சைக்காலஜி சார், இதெல்லாம் ஒரு பாயிண்ட். இதை சொல்றதுக்கு ஒரு கட்சி, அதுக்கு ஒரு தலைவர். இவர் வந்து உப்பு உப்பு வந்து அந்த அதுலேயே கரைஞ்சு போயிருமா? உப்பை பற்றி ஒரு பெரிய கண்ணீர் கவிதையே எழுதியிருக்கிறார். அதுக்கெல்லாம் அதெல்லாம் ஒரு காரணம் கிடையாது, சும்மா இவங்க இட்டு கட்டுறது. அந்த காலத்தில் உப்பு தாங்க செல்வம், உப்பை வை உப்பு தான் செல்வமே. அதனால்தான் சம்பளம் என்பதே உப்பு தான் சம்பளமாகவே கொடுத்தாங்க அந்த காலத்தில். நீங்கள் நம்புவீங்களா? உப்பு அவ்வளோ.
உப்பளம் சம்பளம்.
ஆமாம், அந்த பேரே அதிலிருந்து வந்தது தான். உப்பளம்ன்றதுல சம்பளம்ன்ற வார்த்தையே வந்தது.
ம்
அதனால் அதுதான் செல்வம் என்பதனால செல்வம். நம்ம வீட்டுக்கு போனோடனே இப்போ கல்யாணம் ஆகி ஒரு பொண்ணு வந்தால் என்ன சொல்கிறோம்? விளக்கேத்துமா மகாலட்சுமி கும்பிட்டுக்குமான்னு சொல்கிற மாதிரி அந்த காலத்தில் உப்பு பானையை தொடுறது என்ன, அதுதான் செல்வம் என்பதற்காக சொன்னார்கள். இவர் சொல்கிற கதையெல்லாம் நம்பிடாதீங்க. எங்கள் நடுவருக்கு நிறைய தெரியும், இந்த கதைகளெல்லாம் நம்பி அவர் கரைய மாட்டார். அல்ல இவர் ராஜ்குமார் பேசும்போது சொல்லுகிறார், எங்கள் நடுவர் எவ்வளவு அழகாக இருக்கிறார் பாருங்கள்.
என்ன?
ஆமாம், அது தமிழ் கொடுத்த அழகு. அவர் ஒருத்தருக்கு தான் அது இருக்கும்.
ஆ
அதுக்குன்னு ஆண்கள் எல்லாருமே அப்படின்னு சொல்லிட முடியாது.
இப்போ இங்கே பின்னாடி இங்கே இது போட்டுக்கிட்டே இருந்தாங்க பார்த்தீங்களா? பார்த்தீங்களா பின்னாடி இந்த ஸ்க்ரீனில் ஒரு வெள்ளை மேகம், அப்புறம் அதில் சில பறவைகள், அதே தான் திரும்ப திரும்ப வந்து நீங்களாம் பார்த்தீங்களான்னு தெரியல. இவங்க மூணு பேரும் பார்த்துருக்க மாட்டாங்க. ஏன்னா ஆண்களுக்கு பின்னால் திரும்பி பார்க்கிற வழக்கமே வாழ்க்கையில் கிடையாது. நாங்கள் தான் நாலு பக்கமும் பார்த்து உஷாராக இருக்கிற ஆட்கள். அதை போட்டுக்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் அந்த தம்பி என்ன நினச்சாரோ தெரியல, இதில் இந்த கலர் கலராக அதெல்லாம் சேர்த்துருக்காங்க. ஏன் வெள்ளையாகவே இருக்கலாம் தானே, ஏன் அதை சேர்த்தாங்க? ஒரு அழகுணர்ச்சின்னா அதுக்கு ஒரு கலர் வேணும். இங்கே வே வெள்ளை வேட்டி கட்டிய ஆண்கள் மாத்திரமே இருந்தால் இந்த மண்டபம் எவ்வளவு சுமாராக இருக்கும் என்று யோசித்து பாருங்க. ஒரு கேமராக்காரர் எங்கேயாவது கேமராவை திருப்பி இருக்க முடியும்? கேளுங்க, கேமரா வச்சிருக்கிறோம் ஆண்கள் தானே, கேளுங்க அவங்க கிட்ட. அழகுன்னா அது பெண்ணு தாயா, அவ தான் லட்சணம், அவ தான் லக்ஷ்மிகரம். அவ போடுகிற புடவையாலும் அவளுடைய நகைகளும் அவள் தன்னுடைய பணத்தை கரைப்பதற்கு மாத்திரமல்ல, அந்த வீட்டுக்கு ஒரு சௌபாகியமாக அவள் திகழ்கிறாள் என்பதனால் பியூட்டி பார்லருக்கு பெண்கள் போறாங்களே, ஆமா அழகுக்குத்தான் அழகு செய்ய முடியும். நீங்க பியூட்டி பார்லருக்கு போனா முன்ன விட அசிங்கமாயிருவீங்களே, நாங்க எப்படி அதை சகிச்சுக்கிறது? என்ன பேசுறீங்க?
நம்ம நம்ம காலம் விடாது.
அவருடைய வேட்டியை ஏழு நாள் அவர் மனைவி ஏன் கவனிக்கவில்லை? உங்க சொந்த வேட்டி எவ்வளவு நாளா தோய்க்கப்படவில்லை என்பதை கவனிக்க கூட உங்களுடைய மனைவியினுடைய துணை தேவையாக இருக்கிற நீங்கள் பணத்தை என்ன பண்ணி கிழிச்சு பாதுகாக்க போறீங்கன்னு நான் கேட்கிறேன். ஒரு நாள் அவ வேட்டி அந்த அந்த அம்மா வேணும்னு சும்மா இருக்குன்னு வச்சுக்கோங்க. கருணாநிதியினுடைய மனைவி வேணும்னு சும்மா இருக்கு, எவ்வளவு நாள் தான் இவர் கண்டுபிடிக்காம இருக்கிறார் பார்க்கலாம். எட்டு நாள் ஒரு ஆள் கண்டுபிடிக்காமலே இருந்திருக்கு. உன் வேட்டி எவ்வளவு நாளாக தோய்க்கப்படவில்லை என்பது கூட உங்களுக்கு தெரியவில்லையே கருணாநிதி, உங்கள் வீட்டில் பணம் எப்படி செலவாகிறது என்று எப்படி உங்களுக்கு தெரியும் என்று நான் உங்களை கேட்கின்றேன். பெண் ஆண் தான் வயதிலே மூத்தவன். ஆமாம், இருபத்தி ரெண்டு வயசு பொண்ணுக்கு நீங்கள் மணமகன் பார்த்தா ஒரு இருபத்தி ஏழு வயசாவது பையனுக்கு இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அப்படி தானேங்க நினைக்கிறோம், நினைக்கிறோமா இல்லையா? அப்போ இருபத்தி ஏழு வயதில் ஒரு ஆணுக்கு வருகிற அறிவு இருபத்தி மூன்று வயதிலேயே ஒரு பெண்ணுக்கு வந்து விட்டதென்றால் பெண் அறிவில் சிறந்தவளா ஆண் அறிவில் சிறந்தவரா? சொல்லுங்க ராஜா சார். போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துல தான் இருக்கு. ஐயா மணி அடிச்சிட்டீங்க ஐயா, ஒரே ஒரு நிமிஷம் ஐயா, இதுக்கு மட்டும் பதில் சொல்லலைன்னு எனக்கு தூக்கம் வராது ஐயா ராத்திரி.
சரி சரி.
அவர் கருணாநிதி பேசுகிற போது வாசன் குடும்பத்தில் நடந்ததை பற்றி சொன்னார். வேகமாக சொல்றேங்க, டைம் இல்லை. என்ன சொன்னார்? அவங்க அம்மா தான் தன்னுடைய மகனுக்கு அந்த கடனை கொடுத்தார். ராஜா சார் வந்து கேள்வி கேட்டார், அந்த மகன் நல்ல மகனா இருக்க கொண்டு தானே இந்த அம்மாவுக்கு வந்து பணத்தை கொடுத்துச்சு? கேட்டாரா இல்லையாங்க? நினைவு இருக்கா உங்களுக்கு? மகன் திறமைசாலியா இருப்பதனால தானே அம்மா நம்பி பணத்தை கொடுத்திருக்கிறார். கருணாநிதி அதை மாத்திரம் சொல்லலை, இன்னொரு விஷயத்தையும் சொன்னார். தன்னுடைய மகளுக்கு மகளை படிக்க வைக்க வேண்டும் என்று ஒரு தகப்பன் தான் விரும்புவான், மகளுக்கு நல்ல கல்வி வந்து அவள் தன் காலில் நிற்க வேண்டும் என்று ஒரு அப்பா தானே ஆசைப்படுவார்னு சொன்னார். அந்த இது இப்போ நீங்க வாசனுக்கு சொன்ன பதிலே நான் அதுக்கு சொல்றேன். மகளுக்கு படிக்கிற அளவு திறமை இல்லாவிட்டால் அப்பா ஆசைப்பட்டு மாத்திரம் என்ன பயன் விளைந்து விடும் என்று நான் கேட்கின்றேன்.
இப்போ இந்த இவங்களுக்கு இந்த நீதினா அவங்களுக்கு அந்த நீதி தானே? ஐயா, நான் வேகமாக சொல்லிவிடுகின்றேன். கொரோனா ரெண்டு வருஷம் நம்ம எல்லாரையும் பாடாப்படுத்துச்சு. பெரும் பெரும் யானைகளும் முதலைகளும் கூட பள்ளத்திலே விழுந்த காலம் அந்த காலம். பெரும பெரிய வியாபார நிறுவனங்களை நிறுத்தி கொ நடத்தி கொண்டிருந்தவர்கள் கூட தடுமாறி போனார்கள். ஆனால் எத்தனை வீடுகளில் பசியும் பட்டினியும் வந்து தெருவுக்கு வந்தவர்கள் இருந்திருப்பார்கள். ஆனால் ரொம்ப குறைவு. மற்ற வீடுகள்லாம் எப்படியா சமாளிச்சாங்க? வருமானமே கிடையாது, தொழிலே கிடையாது, மூலதனம் முழுக்கவும் மு முடக்கப்பட்டது. ஆனால் எந்த வீட்லையாவது யாருக்காவது தெரியுமாய்யா பசியால் வாடினோம்மா? அந்தந்த வீட்டில் இருந்த பெண் என்ன செஞ்சா, எதை வாங்கினா, எதை வித்தா, எதை தூக்கி எதில் போட்டா, அன்னன்னைக்கு செலவு செலவை எப்படி சமாளிச்சா? ஒரு வயிறும் வாடாமல் அந்த ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் பெண்களினுடைய திறமையால் மாத்திரம்தான் நாம் பசி இல்லாமல் பிணி இல்லாமல் மீண்டெழுந்தோம் என்று சொன்னால், ஈட்டுவது ஆண் என்ற காலங்கள் மலையேறிவிட்டன. நீங்க செட்டிநாடு சமூகத்தில் வந்து அப்படி சொல்லவே முடியாது. ஆச்சிமார் வீட்டில் இருந்து கண்ணுக்கு கண்ணா, கருத்துக்கு கருத்தா, வட்டிக்கு வட்டியா, பைசாவுக்கு பைசாவா வீட்டை நடத்தலைன்னா அந்த வீடு எங்க போயிருக்குன்னு தெரியாது உங்களுக்கு. கோவலனும் கண்ணகியும் செட்டிமார் சமூகத்தை சேர்ந்தவர்கள் என்று ஒரு கருத்தியல் உண்டு. முதல் இலக்கியம் சிலப்பதிகாரம். அதுலேயே விவரம் வந்து கண்ணகிக்கு தான் அதிகம், கோவலனுக்கு கம்மி. நகையை பற்றி நிறைய பேசின இந்த நகை வியாபாரிகளிடம் நான் கேட்கின்றேன், யாராவது ஒரு ஒத்த கம்மலை விற்க போவாங்களா? ஒத்த சிலம்பை எவனா விற்க போவானா? நீ விற்க போனால் ரெண்டு சிலம்பையும் தானே விற்க போகணும், அப்படி தானே வாங்குவாங்க. ஒத்த சிலம்பை கழட்டி வாங்கிக்கிட்டு போன அளவு கோவலனுக்கு அறிவு இருந்தது என்று சொன்னால், பொருளாதார அறிவு ஆணுக்கு அதிகமாக பெண்ணுக்கு அதிகமாக? இன்றைக்கு பெண்கள் அவர்களும் சம்பாதிக்கிறார்கள், அவர்களும் வேலைக்கு போகிறார்கள். ஃபைட்டர் ஜெட் பைலட்ஸாக பெண்கள் இருக்கிறார்கள். என்ன செய்யலை பெண்கள்? நீங்கள் செய்வதை எல்லாவற்றையும் அவர்களும் செய்து வீட்டையும் நிர்வகித்து அந்த வீட்டில் இருக்கிற ஒரு பணம் கூட வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு, சாப்பாடு ஜாஸ்தியானா அடுத்த நாள் அடுத்த நாள் வேறு வேறு வடிவங்கள்ல அது சரி சரியான மட்டும் நமக்கு வந்து சேருங்க. வீட்டில் இருக்கிற ஆண்களுக்கு அது தெரியாது. வேஸ்ட் பண்ணக்கூடாது என்பது பெண்ணினுடைய அடிப்படை. நிறைவாக ஒரே ஒரு கருத்தை சொல்கிறேன். இன்றைய பொருளாதார உலகத்தில் எத்தனையோ நிறுவனங்களுக்கு பெண்களைத்தான் நிதி அதிகாரிகளாக நியமிக்க வேண்டும் என்று இன்றைக்கு நிறுவனங்கள் விரும்புகின்றன. ஆண்களை விட பெண் நிதி நிர்வாகிகள் வேண்டும் என்றுதான் இன்றைக்கு பல நிர்வாகங்கள் ஆசைப்படுகின்றன. ஒரே ஒரு காரணம் தான், பெண்ணுக்கு பேரம் பேசுறதுல கூச்சம் நாச்சம் தயக்கெல்லாம் கிடையாது. நல்லா சின்ன வயசுல கடைக்கு போகிற போது மத்து வாங்க போவாங்க எங்கள் அம்மா. மத்து விலை எவ்வளோன்னா அவர் எண்பது ரூபான்னு சொல்லுவார். எங்கள் அம்மா ரெண்டு ரூபாய்க்கு கொடுன்னு கேட்பாங்க. எனக்கெல்லாம் பயமாக இருக்கும், அடிச்சிருவாரு அந்த ஆளுன்னு சொல்லி. எண்பது ரூபாய் எங்க, ரெண்டு ரூபாய் எங்க, எப்பா அம்மா அப்படி கேட்காதம்மான்னு. கடைசியில் அந்த ஆள் ஏழு ரூபாய்க்கு கொடுத்துருவார் அந்த மத்தை.
நெகோசியேஷன்ற ஒரு வார்த்தை இருக்குல்ல, அது பெண்களுக்கு வருகிற அளவுக்கு ஆண்களுக்கு ஒரு நாளும் வராது. சிக்கனம் என்பது இருக்கிறது அல்லவா? எப்படி போச்சு, எப்படி போச்சு, எப்படி செலவாச்சுன்னு எண்ணி எண்ணி பையில இருக்கிற ஆயிரம் ரூபாய்க்கு கணக்கு கேட்கிறாள் என்றால் அந்த நானூத்தி ஐம்பது ரூபாய் என்ன ஆச்சுன்ற கேள்வி அவளுக்காக கேட்கப்பட்ட கேள்வி அல்லது குடும்பத்துக்காக கேள் கேட்கப்பட்ட கேள்வி அது. இப்படி ஒவ்வொன்றையும் யோசித்து யோசித்து தான் பெண்கள் குடும்பத்தினுடைய பொருளாதார தரத்தை ஒரு லெவலிருந்து அடுத்த லெவல் கொண்டு போகணும். எத்தனையோ பேர் வீடு கட்டியிருப்பீங்க. வீடு கட்ட வேண்டும் என்ற எண்ணத்தை முதன் முதலில் உங்கள் வீட்டில் பேசியது நீங்களா உங்கள் மனைவியா? சொல்லுங்கள். முதன் முதலில் நமக்கும் ஒன்று வேணாமாங்க என்ற கேள்வியை தூவுகிறவள் எப்போதுமே பெண்ணாகத்தான் இருக்கின்றாள். தன்னுடைய குடும்பத்தினுடைய முன்னேற்றத்தை தவிர வேறு எண்ணமே இல்லாத பெண்தான் நிதி நிர்வாகத்தில் சிறந்தவள் என்கின்ற தீர்ப்பை நடுவர் வழங்க வேண்டும் என்று கேட்டு இந்த நல்ல வாய்ப்புக்கு திரும்பவும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.